ஆ டேய் படுவாவி படுவாவி, கம்மல கழட்டுறேன்னு காது அறுத்துறாதடா. ஏதே கையாதுடா.
எந்திரி எந்திரி எந்திரி.
அவனை விட்டுறா,
அப்பாடா, இப்ப வச்சு என்ன எழுப்பணும்னு தோணுச்சு.
எதுவும் பண்ணாதடா.
ஆ, யாருங்க உங்களை என்னையும் கட்டி போட்டது?
நான் தாங்க
எதுக்கு?
ஜோசியம் சொல்லவா கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
பின்ன சுருட்டிட்டு போகவா?
எல்லாத்தையும் சுருட்டிட்டு போக தான் கட்டி வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு.
இம்பார்ட்டண்டா? என்னடா பக்கத்துல படுத்துட்ட?
ஆ இப்போ ஓகேவா?
டேய் பாவி, அவளை ஒண்ணும் பண்ணாதடா.
நான் இங்க வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ,
அத்தை உன்னை பத்தி நூறு தடவைக்கு மேல சொல்லிடுச்சு.
என்ன சொன்னா?
உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லையா மாமா.
அதுக்கு இப்ப என்னடா பண்ண போற?
ஆ ஆ
சுருட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ,
டேய், அது நான் கல்யாணத்துக்கு போட்டு விட்ட மோதிரம்டா.
ஆனா அந்த கையை விட இது என் கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
என் காசெல்லாம் வீணா போகுது. டேய் டேய், காளையாட்ட தூக்குறா. ஐ, அசிங்க முடிச்சவன, கீழே இருக்குடா, கீழே இருக்குடா. கொலுசுக்கா?
ஆ.
டேய் டேய், நீ என்ன பண்றேன்னு கூட பார்க்க முடியாம பாவி ஆயிட்டா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? டேய் டேய், பேசிடா பேசிடா.
காலடே வேஸ்ட் பிளேஸ் தானே.
அட பாவி. ஆமா.
இவ இருக்கிற இடத்துல தங்க மழை பொழியும்னு சொன்னீங்களே, இதானா?
அது என் ஜாதக பேப்பர் இல்ல, ஏதோ ஒரு பேங்க்ல வேலை செய்யற ஒரு கேஷியர் வீட்டுக்கு திருட போயிருந்தேன்.
அப்போ
அங்க அவன் ஜாதக பேப்பரை தவிர வேற எதுவுமே கிடைக்கல.
ஆ
அந்த ஜாதக பேப்பரை வச்சுக்கிட்டு எவன் கிடைப்பான்னு பாத்துக்கிட்டு இருந்தேனா, இதோ இவன் கிடைச்சான். அதனாலதான் எனக்கு இது கிடைச்சது. நீ இவன் கூட இருந்தேன்னு வச்சுக்கோ, இப்படியே வயசாயிடும்.
ம்
ஆ,
நீ தேர்ட்டி பிளஸ், அவன் பிப்டி பிளஸ். நீ இந்த ஆளை மைனஸ் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு வரானே டுவெண்ட்டி பிளஸ், அவனை பிளஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உன் லைஃப் ஹாப்பியா இருக்கும்.
ஆ
அடே
நான் உன் கையால சோறு சாப்பிட்டேன்ல, அதனால இந்த லைசன்ஸை விட்டு போறேன். சென்டிமெண்ட். போயிட்டு வரேன், சாரி.
அர்ஜுனா, அர்ஜுனா, டே அர்ஜுனா.
ஷியா, எதுக்கு கத்துறீங்க? நான் கூப்பிடுறேன். அர்ஜுனா,
ஏண்டா நான் இங்க கரடியா கத்தும் போது உன் காதுல விழல, அதுவே அப்படின்னு கூப்பிட்ட உடனே சரிட்டு வந்து நிக்கிறியா?
அர்ஜுனா.
உங்க ரெண்டு பேரையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருன்னு சொல்லுங்க.
வேற ஏன் வேண்டாம், இங்க உட்காந்து தின்னானே அந்த பையன்தாண்டா.
நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னல மாமா, பின்னாடி ப்ராப்ளம் வரும், ஜாக்கிரதையா இருங்கன்னு.
என்ன சொன்ன? அப்படியா சொன்ன?
ம்,
நான் தான் கேட்க போட்டேனா? ஐயோ, எழுதுறா எழுதுறா எழுதுறா. அந்த ப்ராப்ளம் கூட வரும் போகும், இந்த ப்ராப்ளம் போவே போகுது போல.
இப்ப எதுக்கு இவ்வளவு அர்ஜென்ட்டா என்ன வர சொன்னீங்க?
நீ யூத்துடா, உன் ஸ்ட்ரென்த் என்னன்னு உனக்கு தெரியாதுடா.
ஆஹா, ம் ம்
இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவர் வேஸ்ட்.
உன் வீட்டுக்கு வரானே டுவெண்ட்டி பிளஸ், அவனை பிளஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உன் லைஃப் ஹாப்பியா இருக்கும்.
சீக்கிரமா ஓபன் பண்ணு.
சரி.
ஏய், சீக்கிரம் செஞ்சு முடிடா. ஐயோ, ராங்கா திருப்பிட்டு இருக்கடா. இந்த பக்கம் திருப்பு. ஆ ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஐயா ஐயா ஐயா, ஆண்டவா.
ஆ, இந்த பக்கம்டா. ஆ ஆ ஆ ஆ
ஆ,
நோ
அப்படிதான் அப்படிதான். ஆ, அப்பாடா.
No no.
நீ
வேற என்னவா?
ஆ நீ திறந்தது கூட இதத்தானா?
ஆமா.
ஓ அது சரி, நீ தொற அப்படின்னு சொன்னியே, அது இதத்தானா?
இது தாங்க சொன்ன. நீங்க ஏங்க அப்படி பாக்குறீங்க? இங்க என்ன நடந்துருச்சு?
எதுவும் நடக்கல, எதுவும் நடக்கல. ஷார்ப்பா இருக்க ஐயா.
எதுக்கு அவன் காரி துப்பிட்டு போறான்?
அவன் புரிஞ்சதுனால துப்புறான்.
நீ எல்லாம்
உனக்கு இது புரிஞ்சிருச்சு.
பாப்பா இருக்காங்களே, அவங்க சோஷியலிசம் படிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதே வேற ஒண்ணும் இல்லடா, ஒருத்தங்கிட்ட மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கேன், அதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒண்ணுமா ரெண்டு பேர் கொடுத்துட்டா மூணு பேர் சமமாயிடுவாங்க.
ம் ம்
அதான் சோசியலிசம்.
ஓ, அப்ப இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கறது.
சரியா புரிஞ்சுக்கிட்டியே?
அது சரி.
இதோ என் காசை கரைக்கிறான் பாத்தியா, அதான் சோசியலிசம்.
ஆமா, உங்க சாப்பாட்டுல பங்கு கொடுத்தீங்க. ஆனா உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கு, எனக்கும் இல்ல, இவனுக்கும் இல்ல, என் ஃப்ரெண்டு மூர்த்திக்கும் இல்ல.
அது வந்துடா கண்ணா, எதுல வேணாலும் பங்கு போடலாம்டா, ஆனா இதுல மட்டும் பங்கு வேண்டாம்டா.
Super action. இந்த ஆங்கிள் ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கு. One more round please, one more round please, one more round please.
இத புறா, அவன் சாதாரணமாவே உருண்டுகிட்டு இருப்பான், நீ வேற ஒண்ணு கட்டுக்கிட்டு இருக்கியா? டேய் அறிவு கெட்டவனே, கண்ணா கடை வச்சிருக்க, இவனை முட்டை கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லிருக்கல.
முட்டுனது நான் தாங்க, அவ இல்ல.
ஆனா உருண்டது அவன் தாங்க, நீங்க இல்ல.
பாடுனது போறோம் போ.
ம். இவன் விஷயத்தை விடுங்க, அவனையே வீட்ல கூட்டு வந்து வச்சிருக்கீங்க. வேலை வேலைக்கு தின்னே தீத்துடுறான். முதல்ல அவனை வெளியே துரத்துங்க.
அடி போடி பைத்தியக்காரி, அவன் வீட்டுல இருந்தான்னா லட்சுமி குறைய பிச்சுட்டு கொட்டுவாடி.
ஆ
நம்ம வீட்டுல இருக்கிற அத்தனை பாத்திரமும் தங்க பாத்திரமா மாறிடும்.
ஆ
நம்ம வாழ்க்கையே கூடிய சீக்கிரம் மாற போதுரி. உள்ள இருக்க துணி இல்ல, உள்ள இருக்க துணியெல்லாம் பட்டு புடவை ஆயிடும்.
ஆ ஆ
ரொம்ப முக்கியம். இவர் படிச்சுதான் இங்க நாடு உருப்பிட போகுது.
இன்னைக்கு பேப்பர் அது?
டேய் ஸ்ட்ராங்கா டீ போடுறேன்.
ஐயா, நீங்க பெரிய ஜோசியர் தானே?
ஆ ஆமா,
ஜாதகம் மட்டும்தானா இல்ல கைரேகையும் பாப்பீங்களா?
கைரேகை என்னடா, உன் தலையெழுத்தியே சொல்லிடுவேன்.
அப்படின்னா என் தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இன்னையில இருந்து சரியா அஞ்சு வருஷம் ஆனதும் தெருநாய் மாதிரி லோலோன்னு சுத்துவடா.
ஆ, அதுக்கப்புறம்
அதுவே உனக்கு பழகி போயிடுண்டா.
சி, காலங்கார்த்தால இந்த தர்தர முகத்துல முழிச்சேன்.
அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ள ஜார்ஜ் புஷ் இருபதாம் தேதி இந்தியா வருகிறார்.
ஜார்ஜ் புஷ்ஷா அவன் யார்ரா?
யோ, ஜார்ஜ் புஷ்யா அமெரிக்காவோட பிரசிடென்ட். அவரே உனக்கு தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜோசியன். சச்சின் டெண்டுல்கர் கேப்டனா இருக்க மறுப்பு தெரிவித்துள்ளார்.
சச்சின் டெண்டுல்கரா அவன் யார்ரா?
இந்தியாவில இருந்துகிட்டு சச்சின் டெண்டுல்கரை தெரியாதுன்னு சொல்றியா? முப்பத்தி ஏழு செஞ்சுரி அடிச்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காருயா. அவரை கூட தெரியல, நீ எல்லாம் ஒரு ஜோசியம். வெக்கமா இல்ல உனக்கு? தூ தூ.
ஆ ஓகே ஓகே ஓகே. உனக்கு இந்த காதர்கான தெரியுமா?
காதர்கானா அவன் யாரு?
ஆ காதர்கானே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கியா நீ?
அவனை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையா?
அவன் தான்டா இன்னைக்கு இருக்கிறதுலயே யூத்து.
ஓ, நிஜமாவா? ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி.
அவன் பொண்டாட்டிய காதர் காண வச்சிருக்கிறது இங்க உட்காந்துகிட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓ பொண்டாட்டி வச்சிருக்கிற ஹரிடான் தான் அவனை பத்தி சொன்னான்.
சுந்தரி, சுந்தரி.
ஐயோ,
எவன் பொண்டாட்டியை எவன் வச்சிருக்கான்னு சொல்ற ரொம்ப நல்லா இருக்கு.
thank you.
ஆனா உன் பொண்டாட்டி விஷயம் என்ன?
ஏன் பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டிக்கு என்னடா நெருப்பு நெருப்பு.
அந்த நெருப்பு அணைக்கு அர்ஜுன் சந்திரமுகி சினிமாவை கூட்டு போயிருக்கான் தெரியுமா?
என்னது?
ம்.
ஏன் பொண்டாட்டியவா?
ஏ ஏ ஏ ஏ
ஏன் பொண்டாட்டியவா? அட பாவி. ஏண்டி இங்கதான் இருக்கியா?
ம் ம்
உள்ள வாடி, வாடி உள்ள.
ம் ம்
என்னடி அந்த திருட்டு பையன் பிப்டி பிளஸ் மைனஸ் பண்ணி டுவெண்ட்டி பிளஸ் வச்சுக்கோன்னு சொன்னா நீ இன்னொரு வச்சுக்குவியா? என்னடி லுக்கு, என்ன லுக்கு? நீ அந்த அர்ஜுனோட சந்திரமுகி சினிமாவுக்கு போறியா இல்லையா? ஐயோ
என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல செல்லம், நீயும் அர்ஜுனும் சந்திரமுகி சினிமாவுக்கு போனதா டீ கடையில உட்காந்து கதை கதையா சொல்றானுங்க.
நீ எனக்கும் அர்ஜுனுக்கும் தப்பான உறவு இருக்குன்னு சொன்னா ஊஞ்சல் முன்னாடி வந்துரும், ஜாக்கிரதை.
கொண்டு வந்துடாத, கொண்டு வந்துடாத.
அவனை என் தம்பி மாதிரி பாக்குறேன், அவனும் என் அக்கா மாதிரி தான் நினைக்கிறான். இத கூட புரிஞ்சுக்க முடியாத நீ எல்லாம் ஒரு மனுஷன். உன்ன எங்க இவரு?
இங்கடா தங்கம்.
ஓ, என் பின்னாடிதான் இருக்கியா?
ஜானு, நான் என்னைக்கும் உன் பின்னாடிதான். முன்னாடி இருந்ததுனாலதான் சில மூதவிங்க சொன்னதை கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
இனி நீ சினிமாக்கு போனேன்னு எவனா சொன்னாலும் சரி, பீச்சுக்கு போனேன்னு எவனா சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேனே.
பம் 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 பம். மாமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். வேணாம்னா கேட்கல விடுங்க.
கேட்டு தொலை.
ஒரு ஊமைக்கு தண்ணி வேணும்னா எப்படி கேட்பான்?
இது ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு இந்த ஜோதிட சிகாமணி பதில் சொல்லணுமா? ஊன்னு கேட்பான், ஊன்னு கேட்பான்.
குருடனுக்கு கத்திரி வேணும்னா எப்படி கேட்பான்? ஏய் தப்பு, அங்கதான் நீங்க மொக்க வாங்குனீங்க.
ஏன்
குருடனுக்கு தான் பேச வருமே, கத்திரி வேணும்னா கத்திரி கொடுங்க அப்படின்னு கேட்பான்.
இருபது வருஷமா கஷ்டப்படுறேன், எனக்கு ப்ரமோஷனும் இல்ல குழந்தையும் இல்ல. வாடா தங்கம், இங்க வா.
குழந்தை பிறந்து என்னங்க பிரயோஜனம்? வியாபாரமே நடக்க மாட்டேங்குது. அதான் ஜோசியரை பார்த்துட்டு பரிகாரம் கேட்டு போலான்னு வந்தேன்.
வெளியில குழந்தை இல்லாதவங்க வியாபாரி இருக்காங்க, அந்த வியாபாரியை முதல்ல அனுப்பு.
அதுல குழந்தை இல்லாதவங்க யாரு, வியாபாரி யாருன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க?
ஐயோ, எனக்கு மட்டும் எப்படா தெரியும்? ஜானகி வெளில போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்கன்னு சொன்னான். ஜோபியில காசு வச்சிருக்கிறவன் குழந்தை இல்லாதவன், கையில குழந்தைய வச்சிருக்கிறவன் வியாபாரி. முதல்ல வியாபாரியை உள்ள அனுப்பு.
நானு
ம்
ஜோபியில காசு வச்சிருக்கிறவன் குழந்தை இல்லாதவன், கையில குழந்தைய வச்சிருக்கிறவன் வியாபாரி.
ம் ம்
சரிங்க, இந்தாங்க உங்க பிள்ளைய பிடிங்க.
இது உங்க குழந்தையா?
உக்காரையா,
ஆ சரிங்க.
ஐயோ மாமா, ஒரு சின்ன டவுட் மாமா, நான் சொல்றதை கேளுங்க மாமா, உங்க நல்லதுக்காக.
எதுவா இருந்தாலும் அப்புறம் கேளு. பேசிக்கிட்டு இருக்கலடா, போய் வெளில இல்லடா போடா.
பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போதோன்னு முன்னாடியே சொல்ல வந்தேன்.
எது எப்ப வரும்னு எங்களுக்கு தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், போடா.
காலையில எழுந்திரிச்ச உடனே எத்தனை மணிக்கு வேலைய ஆரம்பிப்பீங்க?
என்னங்க இப்படி போட்டு உடைச்ச மாதிரி கேக்குறீங்க?
மறைச்சு கேட்கிற அளவுக்கு இதுல ரகசியம் இல்லையே.
அது
காலங்காத்தால நீ ஷர்ட்டை எத்தனை மணிக்கு திறப்ப?
சட்டரை திறக்குது, அது சற்று அது எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆ,
ஏதோ சமயத்துக்கு ஏத்த மாதிரி நிலைமைய பார்த்து.
அதுக்கு தான் கூடாதுங்கிறது. காலையில எழுந்த உடனே சுத்தமா குளிச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு ஊதுபத்தி ஏத்தி வச்சுட்டு அப்புறம் தான் வேலைய ஆரம்பிக்கணும்.
ஆ, அப்புறம் ஆ, அப்படி செஞ்சும் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க.
பிரயோஜனம் இல்லையா?
ஆமாங்க,
அப்படின்னு ஒண்ணு பண்றியா?
சொல்லுங்க.
ஏதாவது ஒரு விலைக்கு எனக்கு லீஸ் கொடுத்துற.
ஆ, லீசுக்கா?
ஆ, நல்லா டெவலப் பண்ணுவேன்.
உன்கிட்ட லீசு கொடுக்கணுமா? உன்னோட ஃபியூஸ புடுங்கிருவேன்டா, ஜாக்கிரதையா இரு.
நல்ல யோசனை சொன்னா ஃபியூஸை பிடிங்கிடுவேங்கிறான்.
நீங்க போங்க. பையனை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
Thank you.
பரவாயில்லைங்க.
பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் ஜோசியம் பார்த்துருக்காரு, என் ஜாதகமே மாறப்போகுது. ஐயா வணக்கம் ஐயா.
தம்பிக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கய்யா.
என் தம்பி பொண்டாட்டிய ஜோசியர்கிட்ட ஏதாவது கூட்டு போய் காட்டினியா?
அவளை எதுக்கே ஜோசிக்காரங்க கிட்ட எல்லாம் காட்டிக்கிட்டு?
ஓஹோ, அப்ப ப்ராப்ளம் மொத்தமும் உன் பக்கம் தாங்கிறியா?
அவன் என்கிட்ட தான் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கேப்பே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆ,
நீங்க எதுக்கு சார் இவ்வளவு ஷாக்காரீங்க?
பொழுது விடிஞ்சதுல இருந்து கேப் இல்லாமையா?
யா அஃப்கோர்ஸ் சண்டே கூட ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை.
ரெஸ்ட்ங்கிறதே இல்லையா? உண்மையத்தான் சொல்றியா? அவ்வளவு எனர்ஜியா?
வாரத்துக்கு ஏழு நாள், மாசத்துக்கு முப்பது நாள், வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தான்.
பா, ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? குழந்தை இல்லைங்கிறதுக்காக உன் ஒய்ஃப அப்படியா பண்ணுவ?
எனக்கு குழந்தை இல்லைன்னு எந்த பக்கிப்பாய சொன்னான்.
அதுக்கு தானே இங்க வந்த?
அடங்கொய்யாலே, நான் வந்தது வியாபாரம் சரியில்லைங்கிறதுக்காக, அவன் வந்தது புள்ள பொறக்கலைங்கிறதுக்காக. எனக்கு சொல்ல வேண்டியது அவனுக்கு சொல்றேன், அவனுக்கு சொல்ல வேண்டியது எனக்கு சொல்றேன். இதுக்கு நடுவுல என் பொண்டாட்டிய கேவலப்படுத்துற கேவலப்படுத்துற பிளட்டி பக்கோடாவாயா.
அப்பாடா, அடிக்க அடி சரியா போச்சு.